FTP நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா Ravindran Duraisamy இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சே.
CV Shanmugam இப்படி மூவ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியா இல்லை ஆஸ்பிரேஷன் மட்டும் சொல்லக்கூடிய கெப்பாசிட்டியா? அது
தோத்து போன இடத்துல CV Shanmugam move பண்ணா 20% எடப்பாடிக்கும் CV Shanmugam சேர்த்து 10% போயிடும். இதை தான் நான் சொன்னேன். 33 20 ஆயிட்டு தோத்து போன கட்சியில பிளவுன்னு நான் சொன்னேன். கரெக்ட் தானா? பன்னீர் நீக்கம் வந்து தோத்து போன கட்சியில உள்ள பிளவு அது 10% அது குறையும், 33 ரொம்ப குறையும்னு சொன்னேன். 13 குறைஞ்சு 20 ஆயிட்டா? பன்னீர் ஒண்ணுதான் எடுத்தாரு, ஆனா 20 ஆயிட்டு இல்ல. சோ வெற்றி பெற்ற கட்சியில உள்ள பிளவுன்னா 40 67 எடுத்த காங்கிரஸ் 69 பிளவுக்கு பிறகு 71ல இந்திரா காந்தி 43 எடுத்தாங்க. காங்கிரஸ் ரெண்டாவது 10% எடுத்தாங்க, 53 போயிட்டாங்க. அப்ப 40 13 கூடிட்டு திமுக 50% ஸ்ட்ரெங்த்ல இருக்கும்போது எம்ஜிஆர் கலைஞர் பிளவுல 30 25 5% கூடி போயிட்டு தோத்து போன கட்சியில ஒரு பிளவு வந்துன்னா அந்த கட்சி வந்து ஒரிஜினல் ஸ்ட்ரென்த்தோட குறைஞ்சு போகும். ஜானகி ஜெயலலிதாவும் எடுத்தது 30, எம்ஜிஆர் ஏறி போனது 35 38 வரை எம்ஜிஆர் ஏறி போனாப்ல. ஜானகி ஜெயலலிதா எடுத்தது 30, பிளவுல 8% காணாம போயிட்டு. திராவிட இயக்கம்னு திமுகவுக்கும் தேசிய எண்ணம் கொண்டு வந்த வாக்குகள் காமராஜ் ஆட்சின்னு ஐயா மூப்பனாருக்கும் போயிட்டு 30 தான் ரெண்டு பேருக்கும் சேர்ந்து வந்தது. அதே மாதிரி இன்னைக்கு 33ல இருந்தது பிளவுபட்டு 20க்கு போயிட்டு இன்னொரு பிளவு வன்னியர் வெள்ளாள கவுண்டர்னு CV Shanmugam எடப்பாடின்னு பிளந்து போச்சுன்னா அந்த கட்சி சுத்தமா போயிடும். 20%ங்கிறது
இல்லை
எடப்பாடி பழனிசாமிக்கும் CV சண்முகத்துக்கும் சேர்த்து மொத்தமே 10% தேராது. 33ல 13 காணாம போன மாதிரி 20ல 10 காணாம போயிடும்.
இல்லை, இதில் வந்து கமெண்ட்ஸில் அவங்க ஒரு கமெண்ட் வரும், அதை பேச சொல்லிடுறேன். நீங்கள் வந்து 33 சட்டமன்றம் எடப்பாடி கணக்குப்படி நான் 2% உயர்ந்திருக்கேன். அந்த அந்த அது
அது இருட்டை கொண்டு ஓட்டை அடைக்கிறதுக்குள்ள கதை, நொண்டி நொண்டி குதிரைக்கு சறுக்குன சாக்குங்கிற கதை. மக்களவை வேற, சட்டமன்றம் வேற, ஆப்பிள் வேற, ஆரஞ்சு வேற. நான் தான் எல்லா இடமும் சொன்னேன், நான் மறுக்க வரல. நான் சொன்னதை வந்து என்னைக்கு மறுத்து பேசக்கூடியவன் இல்லை. பட் இந்த மக்களவையில 43% வாக்கெடுத்திருந்த தேனியில 30% வாக்க ரெட்டையில இழந்திருக்கு. 13% தான் ரெட்டையில வந்து தேனியில பெற்றிருக்குது. ஒரு 20-25% வாக்க ராமநாதபுரத்துல இழந்திருக்கு. ஒரு மனோஜ் பாண்டியன் 35% பன்னீருக்கு கேண்டிடேட்டா எடுத்து PH Pandian அவங்க கொஞ்சம் இந்த ஃபேமிலி கொஞ்சம் பேக்கிங் அவங்க வந்து எடுத்தது வந்து இன்னைக்கு ஜான்சி ராணி ஒருத்தர் விட்டு 8% எடுத்ததுல ஒரு 25% வாக்கிட்ட அங்க இழந்திருக்கிறாங்க. இப்படி நீங்க பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயுமே வந்து அவங்க இழந்திருக்கிறாங்க. ஆனா 8000 ஓட்டு ரெட்டையில வந்து கீழே கடந்த எடப்பாடியில 45,000 ஓட்டு ஐயா எடப்பாடி பழனிசாமி உயர்ந்திருக்கிறார். அவர் வந்து 50% வாக்கு எடுத்திருக்கிறார். ஐயா எடப்பாடி பழனிசாமி வன்னியர்களின் பெருந்தலைவர் ஆயிட்டார். வன்னியர்களின் பெருந்தலைவராய் ஆயிட்டார். 77 அண்ணாவை ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸான வன்னிய ஆக்கிவிட்ட வன்னியர் சமுதாயம், 62 அண்ணா தோக்கும் போதே திமுகவை மாற்றுங்கிற உறுதிப்படுத்தின வன்னியர் சமுதாயம், 77 கலைஞருக்கு ரெண்டாவது இடத்தை உறுதிப்படுத்தின வன்னியர் சமுதாயம், 77 சிட்டிலையும் 13 சீட்டு வந்தார். 14க்கு சிட்டில எம்ஜிஆருக்கு ஒன்றும் இல்லை, ஒரு சீட்டு தான். இது ஆர்கே நகர்ல ஐஸ்வர்யா வேலன்னு நினைக்கிறேன். தஞ்சாவூர்லையும் கள்ளர் பெல்ட்லையும் வந்தார். ஸோ வன்னியர் மட்டும்னு எல்லாமே நான் அவங்க தலையிலே தூக்கி கொடுக்கல, பட் அவங்க ஒரு சக்தி படைச்சவங்களா இருந்தாங்க. இன்னைக்கு வன்னியர் மட்டும்தான் அவர் பின்னாடி மெஜாரிட்டி கொடுத்துருக்குறாங்க. வன்னியர் ஓட்டுல ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு இடையாட்டு என்டிஏ இல்லை, ஏன் திமுகவே இல்லை. நம்பர் 1 தான் வன்னியர் ஓட்டுல ஐயா எடப்பாடி பழனிசாமி. நம்பர் 2 தான் யாருன்னு பார்க்கணும், திமுக தான் இருக்கும். மூணா, அதாவது வன்னியர் ஓட்டுல கம்பேரிட்டிவே இல்லை அண்ணாமலை தலைமையிலான என்டிஏ. ஆனா நாடார் ஓட்டுல எடப்பாடி பழனிசாமி இல்லை. முக்குலத்தோர் ஓட்டுல தினகரன் பிளஸ் ஓபிஎஸ்ல எடப்பாடியோட மேலு. கொங்கு வேளாள கவுண்டர் ஓட்டுல நெருங்கிட்டாரு அண்ணாமலை. நான் முழுக்க அண்ணாமலை தாண்டிட்டாருன்னு சொல்ல வரல, நெருங்கிட்டாரு. ஏன்னா திண்டுக்கல், ஒட்டஞ்சத்திரம் இந்த பகுதியிலெல்லாம் எடப்பாடி எடுத்திருக்கிறாரு, பொள்ளாச்சியில எடுத்திருக்கிறாரு, திருப்பூர்ல ரூரல் எடுத்திருக்கிறாரு, நாமக்கல்ல எடுத்திருக்கிறாரு. அப்படி இருக்கும் நான் பொய்யா சொல்ல மாட்டேன், பொய்யா சொல்லி நான் நிற்க முடியாது. பட் அங்க சரிச்சிட்டாரு கொஞ்சம். வன்னியர்ல இருந்ததோட அபரிதமா போயிட்டாரு. பிராமணர்கள்ல 10% ரெட்டை வேடம் போட்டாருன்னு அவங்க பாஜக பக்கம் போயிட்டாங்க. பார்லிமெண்ட் போனாருன்னு நினைச்சா ஏமாறுவாரு. பிறமொழியாளர்கள் இங்க போயிட்டாப்புல, அண்ணாமலை என்டிஏ பக்கம் போயிட்டாப்புல. சோ பிறமொழியாளர்கள், பிராமணர்கள், நாடார்கள், முக்குலத்தோர், சைசபிள் செக்ஷன் ஆஃப் கொங்கு வேளாளர், இவங்கெல்லாம் எடப்பாடியை விட்டுட்டு போயிட்டாங்க. இவரை திரும்ப எடுத்துடலான்லாம் கனவு கண்டாருன்னா அதுல ஏமாறுவார். முத்தரையர்ல அவர் என்டிஏவோட அதிக ஓட்டு எடுத்திருக்கிறாரு. அதை புரிஞ்சுட்டு தான் சூரியகுல சத்திரியர்னு முத்தரையர்களை அவர் ரெகனைஸ் பண்றாரு. நான் அதை வரவேற்கிறேன். அதே போல வன்னியர்கள்லையும் பெரிய அளவுக்கு அவரை எடுத்துட்டாரு. எடுத்ததை விட்டுறக்கூடாதுன்னு தான் அவரு விக்கிரவாண்டியில நிக்கல. இதுதான் உண்மை நிலைமை, தமிழ்நாட்டின் நிலைமை இதுதான். இங்க எல்லாம் ஜாதி இருக்கு. ஜாதி இல்லாமலா பிசியில யாதவருக்கும் செங்குந்தருக்கும் விஸ்வகர்மாவுக்கும் முத்திரையருக்கும் தனி ஒதுக்கீடு கொடுக்காம வன்னியருக்கு மட்டும் அங்க எம்பிசில இட ஒதுக்கீடு கொடுத்தாரு. நியாயமா தர்மமா? If justice is on your side, you need not blink at any point of time. Certainly you win the war Baba Saheb Ambedkar சொல்றாரு. அன்னைக்கு நான் தெருவில் இறங்கி போராடாத சமூகங்கள்னு உள்ள சமூகங்களை அன்னைக்கு சீமான் கையில எடுத்துட்டாரு. வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர சீமான் செந்துறையில பேசுறாரா இல்லையா? ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி லெஸ் பவர்ஃபுல் ஓபிசி நான் சொல்லக்கூடிய சமூகங்களுக்கெல்லாம் நான் நீதி வழங்குவேன், திமுக அண்ணா திமுக வழங்காதுன்னு அடிக்கிறாரா இல்லையா?
So justice is on our side, we need not blink at any point of time. Certainly we win the war. நம்ம அண்ணன் ரஜினிகாந்த் எடுப்பாருன்னு நினைச்சதெல்லாம் இன்னைக்கு சீமான் எடுத்து அது பண்றாரு. அப்போ எடப்பாடி பழனிசாமியோட இந்த வன்னியர் பெருந்தலைவரானது 10.5 தானே தவிர பார்லிமெண்ட் எலெக்ஷன் நம்ம எடப்பாடிக்கு போடுவோம் அப்படியெல்லாம் வன்னியர் போடல. 10.5 நம்ம கொடுத்தாரு, வேற எந்த ஜாதிக்கும் கொடுக்கல. யார் யார் கொடுத்தார்? நம்ம ஜாதிக்கு கொடுத்தாரு. தந்தார்கள் வென்றார்கள்னு ஐயா டாக்டர் ராமதாஸ் 2021 சொன்னாரு. அது தொடருது. 19ல இருந்து 24 உள்ள மாற்றம், இடையில கொடுத்த 10.5 உள்ள மாற்றம். கருத்து குரல்கள் உண்மையை உணராதவர்கள், ஜாதி இல்லைன்னு போலித்தனமா பொய்யா பேசக்கூடியவங்க, ஒரு ஜாதிக்கு மட்டும் இடஒதுக்கீடு கொடுத்தது எப்படி சரின்னு கேட்கறதுக்கு முதுகலும் பற்ற கோழைகள், முதுகலும் பற்ற கோழை பசங்க தான் இதை பேசிட்டு இருப்பாங்களே தவிர நான் சொல்றது உண்மை, சரி, நியாயம். நியூஸ் டே தொலைக்காட்சியில வந்து நான் வாதிக்க தயாரா இருக்கிறேன். நியாயம் என்கிட்ட இருக்கு, உண்மை என்கிட்ட இருக்கு, மெரிட் என்கிட்ட இருக்கு. நான் சொல்றது 100% சரி, இதுதான் உண்மை. இந்த பின்னோட்டம் விடக்கூடிய புண்ணாக்களுக்கு சொல்றேன், சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபிரன்னு நாடார்களை ஜெயலலிதா அம்மையார் சொல்லும் போது உங்க தலைவர் முதுன் பழனிசாமிக்கு அப்பா எடப்பாடி பழனிசாமி அடிமையா தான் இருந்தாருங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பின்னோட்டம் விடுங்கப்பா. இதுக்கு ஏதாவது பயிர் சொல்லிக்கிட்டு அப்புறம் பின்னோட்டம் விடுங்கப்பா.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஸ்டாலின் வந்து கன்சிஸ்டண்ட்டாக இவ்வளோ வெற்றிகள் பெற முக்கிய காரணம் என்னன்னா, அவர் கூட்டணியை 2017 அமைச்சர் கூட்டணியை வந்து உடையாம இது வரைக்கும் மெயின்டைன் பண்ணிருக்காரு. இன்ஃபேக்ட் நீங்கள் தான் 2021க்கு அப்புறம் சொல்லுவார், அந்த கூட்டணியை காரணத்துக்கு ஒன்று உடைய மாட்டார், அப்படியே 26 வரைக்கும் எடுத்துகிட்டு போயிடுவாருன்னு. இப்போ அதே மாதிரி தான் தெரியுது. இன்ஃபேக்ட் கலைஞருக்கு ஜெயலலிதா கூட இந்த அளவுக்கு ஒரு மெச்சூரிட்டி இருந்த மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் ஜெயிச்சப்பறம் அந்த கூட்டணியை வந்து கூட்டணி கட்சிகளை வெளியேற்றதான் அந்த வேலையை தான் பார்ப்பாங்க ரெண்டு பேரும்.
இல்ல, அவங்க தங்கள் மாஸ் லீடர் நினைப்பாங்க, தன்னாலதான் வெற்றின்னு நினைப்பாங்க, தான் போட்ட பிச்சைன்னு நினைப்பாங்க, தன்னை முகஸ்துதி பண்ணி போடுன்னு நினைப்பாங்க. ஸ்டாலின் பல நெருக்கடியில சந்தி வந்ததுனால வெற்றி ஒன்றே குறி. ஆர்கே நகரை பார்த்து தான் நம்ம வந்திருக்கோம்.
ம்
அவர் என்ன நினைச்சாரு? யாரை விட்டாலும் ஜெயிக்கும், மருது கணேசை விட்டாலும் நம்ம ஜெயிக்கணும் தானே ஸ்டாலின் நினைச்சாரு.
ம்
அப்போ மருது கணேசை விட்டாரு, என்னாச்சு? மூணாவது போயிட்டாரு, டெபாசிட்டும் போயிட்டு பெரிய ஷாக் ஆயிருப்பாரு.
ம்
அதுக்கு பிறகு அணி கட்டமைப்புல நான் சொன்னேன் அப்பவுமே இது இடைத்தேர்தல் பொருந்தாதுன்னு ஜெயித்தாரு. அப்போ அவருக்கே எப்படி ஜெயித்தேன்னு தெரியாது. கூட்டணி பலத்துல ஜெயித்தோம், கூட்டணி பலம் ஜெயிக்கிறத வரை கூட்டணி பலம் இருக்கட்டுங்கிறதுல அவர் தெளிவா போறாரு. அதுல போலியாட்டம் உண்மைக்கு புறம்பாட்டம் அவர் நிக்கல, எல்லா இதையும் ரெகனைஸ் பண்ணிட்டார் கூட்டணி கட்சிகளை. கூட்டணி வெற்றி தான் அச்சாணின்னு சொல்லிட்டார், வெற்றிக்கு அச்சாணி கூட்டணி தான் சொல்லிட்டாரு. விக்கிரவாண்டியில இந்தியா கூட்டணின்னு அவர் சொல்லிட்டாரு. அப்போ அவர் அதுல தெளிவா இருக்கிறாரு. நான் என்னெல்லாம் சொன்னாங்க 2024க்கு முன்னாடி தெளிவா சொன்னேன், இன்டாக்டா இருக்குன்னு சொன்னேன். இப்பவும் நான் ஆணித்தரமா அடிச்சு சொல்றேன், இந்தியா கூட்டணி திமுக தலைமையிலான கூட்டணி இன்டாக்டா இருக்கும். 2026லயும் அவங்க இதே டீமோட தான் போய் சந்திப்பாங்க. இன்னைக்கு அருந்ததியர் தேவேந்திரர் பறையர் இந்த மேட்டரை சீமான் இஷ்யூ ஆக்கக்கூடிய சூழ்நிலையில கூட்டணியை உடைக்க சதின்னு திருமாவளவனே சொல்லி நாங்க கூட்டணியில தான் இருப்போங்கிறதையும் தெள்ள தெளிவா சொல்றாரா இல்லையா?
அதான் சார், நீங்கள் வந்து இதில் இந்த கூட்டணிக்கு ஒவ்வொரு கட்சிகளுக்கு ஆஸ்பிரேஷன்ஸ் இருக்கு. பட் ஆனால் இந்த அணியில கண்டினியூ பண்ணது கம்பல்ஷன்ஸ் என்ன? ஏன்னா எல்லாருமே 21 சட்டமன்ற தேர்தலில் இவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த சீட்ஸை வாங்கிட்டாங்க எல்லாருக்கும் தெரியும். பார்லிமெண்ட்டை மட்டும் பார்க்குறோம், அசம்பிளியில் எப்படி நடந்துச்சுன்னு பார்க்குறோம். 26ல கிட்டத்தட்ட அதே மாதிரி சூழ்நிலை வரலாம். அப்படிங்கும்போது இவங்களுக்கு இந்த அணியில தொடர வேண்டிய கம்பல்ஷன் என்ன ஒவ்வொரு கட்சிக்கும்?
வெற்றி ஸ்டாலின் கொடுக்கறது MP post, MLA post, mayor post, win win win. ஸ்டாலினுக்கு வந்து நான் போட்ட பிச்சைன்னு யாரையும் சொல்லல, கூட்டணி பலன் அந்த அந்தஸ்தை கொடுக்குறாரு. இவங்க இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி காங்கிரஸுக்கு கன்னியாகுமரியில நாடார் ஏரியால மட்டும்தான் டெபாசிட் உண்டு. நாடார் ஒரு ஏமாளி ஜாதி, இழிச்சவா ஜாதி, காங்கிரஸ்ல எந்த பலனும் இல்லாம ஓட்டு போட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு ஜாதியா போயிட்டு அந்த மண்டைக்காடு கலவரத்துக்கு பிறகு கிறிஸ்தவ நாடார்கள் வந்து அரசியல் தன்னம்பிக்கையற்றி மலையேற்ற மனவலிமையற்ற கோழையாக father Jagath Gaspar, father George Ponnaiah, MG Devasahayam பண்ணுவாங்களா அந்த மாதிரி இலவச ஓட்டா போட்டுட்டு இருக்காங்க. ஒருவேளையில தனிச்சு விடப்பட்டுட்டாங்கன்னா நாடார் அப்பந்தான் காங்கிரஸ் மேல உள்ள அந்த கோபத்தையும் அந்த பழி வாங்கி சுத்தமா தள்ளிடுவான். அது அங்கேயும் டெபாசிட் கிடைக்கலன்னா எங்கேயும் டெபாசிட் இல்லைங்கிற பொசிஷன் காங்கிரஸுக்கு வந்துடும். நாலு நாலு புள்ளி
இல்ல தனிச்சு விடுறதில்ல, அவங்களுக்கு இப்ப வந்து அதிமுகன்ற ஆப்ஷன் இருந்தும் அவங்க ஏன் திமுகவை தொடராங்க?
அதிமுக ஒரு ஆப்ஷன் அங்க 4% ஓட்டு எடுத்து வச்சிருக்காங்க கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல. நாடார் பெல்ட்ல தான் காங்கிரஸ். அதிமுக ஒரு ஆப்ஷன் அங்க 8% ஓட்டு திருநெல்வேலி எடுத்து வச்சிருக்காங்க. எப்படி அந்த புல்டர் நாங்குநேரி எம்எல்ஏ எப்படி அதிமுக நம்பி ஜெயிக்க முடியும்? தென்காசிக்காரர் எப்படி அதிமுக நம்பி ஜெயிக்க முடியும்? கன்னியாகுமரியில 3 கேண்டிடேட் எப்படி ஜெயிக்க முடியும்? எப்படி அவங்க அதிமுக கூட்டணிக்கு போவாங்க? நாடார்கள் வந்து செக் பண்ணி மிதுன் பழனிசாமி இதுக்கு வந்து அடிச்சு தகர்க்கணும்னு எடப்பாடிக்கு எதிராக களத்துல இருந்தே பண்றாங்க. நான் ரிசல்ட்டுக்கு முன்னாடியே நான் சொன்னதுதான் அது நடந்துட்டு இருக்கு. நாடார் பெல்ட்டுக்குள்ள எப்படி அதிமுக எடப்பாடி பழனிசாமியான அதிமுக இது எப்படி எங்க தேரும்? அப்ப தேவர் பெல்ட்டுக்குள்ள எம்எல்ஏக்கள் எப்படி ஜெயிப்பாப்புல? அப்புறம் காங்கிரஸுக்கு வேற எங்க தனிச்சு ஓட்டு இருக்குது? இது கள நிலவரம் ஒண்ணு. ரெண்டாவது 22 எம்பி மு க ஸ்டாலின் இருக்குது. 2029 வரை அந்த 22 எம்பியை விட்டா இந்தியா கூட்டணியும் பண்ணால் ராகுல் காந்திக்கு எதிர்காலமும் பண்ணால் பாரசைட்ஸை ஸ்டாலின் சூப்பரா புரிஞ்சுக்கிட்டாரு. பாரசைட்டுகளோட ஆட்டம் க்ளோஸ்ன்னு இந்தியாவில் என்டிஏ வந்து மேலே எமர்ஜ் ஆகி போயிடும். தமிழ்நாட்டுக்குள்ளேயும் அவங்க காலி, இந்தியாவிலையும் வந்து மோடியை 5 ஆண்டுகளுக்குள்ள கவுத்திரலாம்லாம் கனவு காண முடியாது காங்கிரஸ் தரப்பு. ஸோ சிதம்பரம் அறிக்கை விட்டாரு, ராகுல் காந்தி அறிக்கை விட்டாரு. திமுகவோட 22 எம்பிகள் கொண்ட திமுக இந்திய அரசியலும் முக்கியமான இது, வெற்றிகளின் அடிப்படையில் தமிழக அரசியலையும் முக்கியமான இது. ஸ்டாலினுக்கு எந்த வகையிலுமே ஒரு எம்பி இல்லாத, தென் மாவட்டங்கள்லையும் முக்குலத்தோர் பெல்ட்டிலையும் செல்வாக்கு இல்லாத எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆல்டர்னேட்டிவே இல்லைன்றது காங்கிரஸ்ல எல்லாத்துக்குமே தெரியும். இது வேற, நான் வேற படிச்சு சொல்லணுமா? அதே போல காங்கிரஸ் அங்க செட்டில் ஆகி இருக்கும் போது திருமாவளவன் அங்கதான் இருப்பாரு. இந்தியா கூட்டணி அவரும் ஆல் இந்தியா இம்பார்ட்டன்ஸ் அதுல வந்துட்டு ஸோ அங்கதான் இருப்பாரு. அது ஷுவர் ஷாட் வின்னிங். அதை விட்டு ரிஸ்க் எடுத்து போனா இது வன்னியர் கட்சியா இருக்குது, 10.5% கொடுத்ததுனால வெற்றி பெற்ற கட்சியா இருக்கியா? ரவிக்குமாருக்கும் திருமாவளவனுக்கும் இந்த உண்மையெல்லாம் தெரியாதா? அந்த ஓட்டு டிரான்ஸ்பர் ஆகாது. 2011 ரவீந்திரன் துரைசாமி சொல்லி 7 வருஷ அரசியல் போனது மாதிரி வீணா போயிரும்னு சகோதரர் தொல் திருமாவுக்கு தெரியாதா?
ஸோ காங்கிரஸ் தொல் திருமா ரெண்டு பேருமே திமுக கூட்டணியில தான் இருப்பாங்க. வேற யாரு என்ன ஆப்ஷன் இருக்குது? வெற்றி பெறா தொடர்றாங்க. அந்த வெற்றி ஸ்டாலின் போட்ட பிச்சை இல்லை, எல்லாருக்கும் தான் வெற்றியில பங்கு. காம்பினேஷன் கெமிஸ்ட்ரி தான். வெற்றியில கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்கு காங்கிரஸ் கேட்டலிஸ்ட், ஸ்டாலின் பிளஸ் காங்கிரஸ். பறையர் ஓட்டுக்கு ஸ்டாலின் பிளஸ் திருமா. திருமா பறையர் சமூக தான் வட தமிழகத்துல வெற்றி வீரர், திருமா தான் வெற்றி வீரர். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் கிடைச்சிட்டு இருக்கு. இப்படி கிடைக்கிறதுக்கு முன்னாடி இவங்க நிலைமை என்ன? திருமா 0.7, காங்கிரஸ் 4.3, வைகோ 0.9, கம்யூனிஸ்ட் அரை அரை, ஈஸ்வரன் தோல்வியில இருந்தாரு. அப்போ காம்பினேஷன்ல அந்த வெற்றி வருது.
ம்
அதை உடைச்சுக்கிட்டு ஒருத்தர் போனாருன்னா தரையில விழுந்த மீன் மாதிரி துடிச்சு சாக வேண்டியது அரசியல்ல.
ம்
அதிமுகவும் இதுக்கு வந்து ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸ் ஆட்டு இல்ல. இப்ப அதிமுக கூட கூட்டணி போனா ராமதாஸுக்கு மட்டும்தான் அது பலனளிக்கக்கூடிய லெவல்ல இருக்குமே தவிர வேற யாருக்குமே அதிமுக இருந்து எந்த கட்சிக்குமே அது பலன் இல்லை.
ம்
இதுதான் உண்மை நிலவரம். ராமதாஸ் எடப்பாடி எப்படி டீல் பண்ண போறாருங்கிறது Edappadi alone knows the truth. இவரு கலைக்கும் என் நண்பர் கலைக்கும் அட்வொகேட் அக்னீஸ்வரன் போன்ற அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்றாங்க இல்லையா, அந்த அந்த சகோதரர்களுக்கும் தெரியும்.
சரி சார், இப்போ நான் கேக்குறேன், திமுகவுக்கு காங்கிரஸ் தேவையா இல்லை காங்கிரஸுக்கு திமுக தேவையா?
இன்னைக்கு நிலைமையில காங்கிரஸ் தான் திமுக தேவை, திமுகவுக்கும் காங்கிரஸ் தேவை. யாருக்கு அதிகம் தேவைன்னா காங்கிரஸ் தான் அதிகம் தேவை.
ஸோ இன்டர்லாக்டு
இன்டர்லாக் அதிகம் தேவை காங்கிரஸ் தான். இன்னைக்கு திமுக அதிகாரத்தில் இருக்கனால அதிகாரத்தை தக்க வைக்கிறதுக்கு காங்கிரஸ் தேவை. மோடியை எதிர்த்து ஃபைட் பண்ணதுக்கு காங்கிரஸுக்கு 22 MP உள்ள தமிழ்நாட்டில் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஸ்டாலின் கூடுதலா தேவை.
இதில் இப்போ விசிகா நீங்கள் கூட இங்கே வரும்போது பார்த்தீங்க, விசிகா ஆஃபீஸ் அவ்வளோ பெரிய பேனர்ஸ். ஸோ விசிகான்ற கட்சி வந்து அவங்க கிளைம் பண்ணுறது 2016 பொசிஷன் நாங்கள் பெருசாக வளர்ந்துருக்கோம்னு. பட் அந்த வளர்ச்சியை அவங்க எப்படி ப்ரூவ் பண்ணணும்னு எதிர்பார்ப்பாங்களே அவங்க
எடப்பாடி கூட போனா சுத்தம் 10 வருஷம் வீணா போயிடுவாங்க, 10 வருஷம் காலி ஆயிடுவாங்க, பொருந்தா கூட்டணி ஆயிடுவாங்க, எழுதி வச்சுக்கிடுங்க, இதான் நடக்கும். அதனால போக மாட்டாங்க, இதுல சான்ஸ் எடுக்க மாட்டாங்க.
சார் அப்ப என்ன ஓகே சான்ஸ்
Ravindran Duraisamy சொன்னான்னா சொன்னதை மீறி 2011 இவர் ரவிக்குமார் தப்பா அட்வைஸ் பண்ணி அது 7 வருஷம் அடி வாங்கினது அவங்களுக்கு தெரியும், செய்ய மாட்டாங்க.
இல்லை. பட் ஆனால் அந்த கேடருக்கு ஒரு ஆஸ்பிரேஷன் நிறைய இருக்குல்ல.
கண்டிப்பா இருக்கும், கண்டிப்பா இருக்கும்,
ஏன்னா நீங்கள் ஒரு வாட்டி நீங்கள் இந்த தொகுதி பங்கீடு முடியும் போது விசிகா கேடர் தான் ரொம்ப அதிருப்தி இருக்காங்க. எங்களுக்கு வந்து ஒழுங்கா மரியாதை கொடுக்கறது கிடையாது, இது கிடையாது.
கண்டிப்பா இருக்கதான் செய்யும். வெற்றியில இருக்கனால அந்த அதிருப்தியை காட்ட முடியும். வெற்றியே இல்லைன்னா அந்த அதிருப்தியை காட்ட முடியாது இல்ல. இந்த மாதிரிப்பட்ட கட்சிகள் கொஞ்சம் வளர்ந்ததும் மேலும் வரணும்னு அவங்க ஆஸ்பயர் பண்ணுவாங்க, எதிர்பார்ப்பாங்க. அது உண்மைதான். அந்த ஆஸ்பிரேஷனை நம்பி ராமதாஸ் மூவ் பண்ணாரு. மூவ் பண்ணி 98ல ஜெயித்தவர் 99லயும் ஜெயித்தாரு. காரணம் 99ல அந்த டீமே போய் நின்று ஜெயித்தாரு.
ம்
2001ல மூப்பனார் கூட போய் நின்று ஜெயித்தாரு.
ம்
2004ல மூப்பனாரு காங்கிரஸ் ஒன்னாயிட்டாங்க. வைகோ எல்லாம் சிபிஎம் சிபிஐ எல்லாரும் கூட போய் நின்று ஜெயித்தாரு.
ம்
இப்போ அந்த அணியில காங்கிரஸ் இன்டாக்டா இருக்கும்போது திருமாவளவனும் இன்டாக்டா இருந்துதான் தீரணும்.
ம் புரியுது புரியுது. ஓகே, இப்போ வந்து இப்போ காங்கிரஸ் இந்த திமுக கூட்டணி இந்த அணி இவ்வளவு இன்டாக்டா இருக்கும்போது பாஜகவின் ஒரு அது டெல்லி பாஜக
இதுல ஒண்ணு திமுக அணி உடையுது அது இதுன்னு எழுதுனா வியூஸ் போகும். சந்தோஷமா இருங்கப்பா, எழுதுங்க, வியூஸ பாருங்க, வெப் டிவிக்கார சகோதரர்களே நல்லா இருங்க, வாழ்க வளர்க. ஆனா உண்மையிலே அது உடையாது. அரசியலுங்கிறது அக்குமுலேட்டிங் பவர், அமாசிங் வெல்த் தான். அதிகாரம் தான் முக்கியம். இங்க வந்து அதிகாரம் கிடைக்குது, ஒன்னா இருக்கிறாங்க. பட் அதுல ஸ்டாலின் தோக்கடிக்க பட முடியாதல்ல, 1 to 1ல தோக்கடிக்கலாம். எனக்கு அதுல சூத்திரம் இருக்கு, வியூகங்கள் இருக்கு. எடப்பாடி எல்லாம் நம்ம சொல்றதை கேட்டா அதை நம்ம தோக்கடிச்சு கொடுக்கலாம்.
ஓகே, இப்போ பாஜக வந்து இப்போ அதாவது டெல்லி பாஜக நான் சொல்றது, இந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி இந்த அணி உடையாதுன்ற பொசிஷன்ல இருக்கும்போது அவங்க இப்போ திமுகவோட ஒரு நெருக்கம் காட்டுற மாதிரி ஒரு பிக்சர் கொடுக்குறாங்கல்ல, அது எந்த அளவுக்கு, அது எந்த மாதிரி அரசியல்?
இல்ல இல்ல, அவங்க நெருக்கம் ஒண்ணும் காட்டல. அவங்க வந்து காங்கிரஸ் முக் பாரத் தான் அவங்களுக்கு நோக்கம். நான் 2021 சொன்னேன், 5.5% வாக்கு எடுத்திருந்த தினகரனும் சசிகலா அம்மையாரும் இந்த கூட்டணிக்கு வருவாங்கன்னு யார் யாரெல்லாம் சொன்னாங்க. அப்ப நான் மோடி அதுக்கு தயார் இல்லைன்னு நான் சொன்னேனா இல்லையா? இன்னைக்கு அதானே இன்னைக்கு தமிழ் கூறுமல்லூர்ல நான் ஜெயித்த ஒரு இடத்துல தந்தை பெரியார் மண்ணில் என் வெற்றியை வந்து பலருக்கும் கசக்குது.
ம்
காரணம், அங்க பெரியார்கள் இல்ல, போலி பெரியாரிஸ்டா கிறிஸ்தவனும் முஸ்லிம்ஸும் அங்க ஆட்டுவிக்கான்.
ம்
அப்போ அப்படி இருக்கும்போது உண்மையான பெரியாரிஸ்ட்னா Ravindran Duraisamy ஜெயித்தாங்கிறத சொல்லுவான் இல்லையா? இப்போ சத்திரியன் குருமூர்த்தி அவர் வந்து பெரிய லெவல்ல உள்ளவர்.
ம்
அவர் வந்து போபல்ஸ்ல எமர்ஜென்சி வைத்தவர், போபல்ஸ்ல ராஜீவ்காந்தி வீழ்த்தினவர், மோடியை ப்ரொஜெக்ட் பண்ணவர். ஒரு சின்ன விஷயத்துல Ravindran Duraisamy சொன்னது நடந்தது. மோடிக்கு மைண்டை ரீட் பண்ணி அவன் கரெக்டா சொல்லியிருக்காங்கிறத அவர் அக்செப்ட் பண்றாரு. ஆனா பெரியாரு திராவிடர்னு சொல்லக்கூடியவங்கெல்லாம் மனம் புழுங்கி போலிகளால இருக்கிறாங்க.
ம்
அதைத்தான் மீண்டும் நான் சொல்றேன், மோடிக்கு வந்து காங்கிரஸுக்கு வந்து எப்படி 9 சீட்டு 10 சீட்டு ஜெயிக்கிறங்கிறதான் அவருக்கு கவலை. வாஜ்பாய் ஜெயித்த இடத்துல நாம ஜெயிக்க முடியாம போகுதுங்கிறத அவருக்கு கவலை. இதுதான் உண்மை நிலைமை.
இல்லை, அப்படி இருக்கும்போது திமுகவை அக்ரஸிவா எதிர்த்துட்டு இருக்க அண்ணாமலையை போய் கலைஞர் சமாதியில் நிக்க வைக்கிறது வந்து அண்ணாமலைன்ற அந்த அவங்களுடைய ப்ரொஜெக்ட் பண்ற ப்ராடக்டோட இது
ஓட்டுங்கிறது பாசிட்டிவ் ஓட்டு தான். So say no to drugs and டிஎம்கேன்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமிக்கு கள்ளக்குறிச்சியில 40 போறாரு, சிதம்பரத்துல 35 போறாரு, விழுப்புரத்துல 35 போறாரு, நாமக்கல்ல 40 கிட்ட நெருங்குறாரு, 38 சேலத்துல நெருங்குறாரு. இவர் ஏன் 4 போறாரு கன்னியாகுமரியில, டெபாசிட் ஏன் போகுது தூத்துக்குடியில, 8 போறாரு ஏன் திருநெல்வேலியில, 9 போறாரு ஏன் ராமநாதபுரத்துல, 13 போறாரு ஏன் தேனியில. ஸோ பாசிட்டிவ் ஓட்ஸ் தான். இங்க நெகட்டிவ் ஓட்ஸ்ங்கிறது கலைஞருக்கு வேணா இருந்திருக்கலாம், மு க ஸ்டாலினுக்கு நெகட்டிவ் ஓட்ஸ் இல்ல. 3 தடவை 45% வாக்குக்கு மேல எடுத்து மேஜர் பார்ட்னர் ஆட்டு ஸ்டாலின் ஜெயிக்கிறாரு. கலைஞரால நினைச்சு பார்க்க முடியுமா?
ம்
கலைஞர் வரலாற்றுல அது உண்டா? நான் டேட்டா வச்சுதான் பேசுறேன். அப்போ ஸ்டாலினுக்கு அந்த எதிர்ப்பு இல்லை.
53, 45.5, 47. அப்ப 45 மேல ஸ்டாலின் நிற்கிறாரு. கலைஞர் இப்படி 45 மேல நிற்கிறாருன்னு கலைஞர் சொல்லக்கூடிய லெவல்ல இருந்தாரா?
இல்ல.
எம்ஜிஆர் தேவையில இருந்தாரு, இந்திரா காந்தியை ப்ரொஜெக்ட் பண்ணி நின்னாரு, மூப்பனாரை ப்ரொஜெக்ட் பண்ணி நின்னாரு. இதுதானே கலைஞருக்கு ஹிஸ்டரி. என்னைக்கு அவரை ப்ரொஜெக்ட் பண்ணி நின்னாரு மனுஷன்? ஒரு நாள் கூட நிக்கலையே. ஸ்டாலின் இன்னைக்கு அவரை ப்ரொஜெக்ட் பண்ணி நின்று 47% வாக்கு எடுத்துட்டாரு. நான் சொல்றது எல்லாமே டீட்டெயில் டேட்டா. உனக்கு பிடிக்குது பிடிக்கல, உனக்கு கலைஞர் சென்டிமெண்ட் இருக்கும், அது ரவீந்திரன் அதை தப்பா சொல்றான்னு நீ வேதனைப்பட்டா நான் பொறுப்பு இல்லை. நான் சொல்றது கரெக்டா சரி தப்பா, டேட்டா இருக்கா இல்லையா அதை பாரு.
ஸோ வந்து இது இப்போ பாஜக திமுக உறவுன்றது ஐ மீன் அலையன்ஸ் வரும்னு சொல்ல, பட் எப்படி அவங்க டீல் பண்ணி போனாங்க நீங்கள் நெக்ஸ்ட் ஃபியூ இயர்ஸில்?
ஒரு மிகப்பெரிய முக்கியத்துவம் வந்து கலைஞர் ஸ்டாலினுக்கு 22 எம்பிக்காக கலைஞர் கொடுத்த முக்கியத்துவங்கிறது மோடி சொல்லி தான் கொடுத்ததுங்கிறத எங்க அண்ணன் ரஜினிகாந்தே வெட்ட வெளிச்சமா உடைச்சு போட்டுட்டு போயிட்டாங்கல்ல. ஏதோ மோடிக்கு எதிராக ராஜ்நாத் சிங்னு கொஞ்ச நாள் சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கெல்லாம் ஒன்றும் பயிர் சொல்லலை, சந்தோஷப்பட்டுட்டு போங்கப்பான்னு விட்டுட்டேன். ஏன்னா இந்த சந்தோஷ குரூப்புகளோட சந்தோஷத்துக்கு நம்ம ஏன் குறுக்கணுக்குன்னு நினைச்சிட்டேன். உண்மை நமக்கு தெரியும். ரஜினிகாந்த் அந்த இதுல போட்டு உடைச்சிட்டாரு. அதைத்தான் எடப்பாடின்னு சொன்னாரு. ஆனா பாருங்க, அரசியல் ஜாதி இல்லைன்னு சொல்லக்கூடிய KP முனிசாமிக்கு எவ்வளவு வன்மம் அண்ணன் ரஜினிகாந்த் மேல வருது. தன் ஜாதியை சேர்ந்த துரைமுருகனை தட்டிட்டாருங்கும் போது எவ்வளவு வன்மம் வருது. அப்ப நாங்களும் எங்களுக்கும் அது தெரியாதா? நாங்க தமிழன், அது இது ஜாதி இல்ல, பெரியாருக்கு பாரத ரத்னான்னு சொல்லக்கூடிய KP முனிசாமிக்கு எங்க அண்ணன் ரஜினிகாந்த் மேல உங்க ஜாதிக்காரரு துரைமுருகன் சொன்னா வன்மம் வரும்னா நாங்க அதை பார்க்க மாட்டோமா? நுணுக்கமா எங்களுக்கு தெரியாதா? நாங்க அதுக்கு எப்படி திருப்பி அடிக்கணும், எந்த இடத்துல திருப்பி அடிக்கணும் எங்களுக்கு தெரியாதா? ஜனநாயக முறையில தான் திருப்பி அடிப்பாங்க. ஏதோ ரவீந்திரன் வன்முறையை பேசுறான்லாம் யாரும் நினைச்சிடாண்டா. எங்க ஐயாவே என்கிட்ட நீ வெட்டுப்பட்டு செத்தாலும் சாகணுமே தவிர யாருக்கு எதிராலும் ஒரு ஈ காக்கைக்கு எதிராக கூட வன்முறை சிந்தனை வாங்கிட்ட வரக்கூடாதுன்னு ஜீப்ல இறக்கி விட்டு சொன்னதுல நான் கடைபிடிச்சிட்டு வரக்கூடியவன். அரசியல் ரீதியாக தான் நான் சொல்றேன் KP முனிசாமிக்கு.
சரி, ஓகே. இப்போ என்ன அதிமுக ஒரு குற்றச்சாட்டு, இந்த மாதிரி இந்த விழா நடந்த பிறகுதான் அண்ணாமலை வந்து அக்ரெசிவா எடப்பாடிக்கு எதிராக பேசுறாரு. எடப்பாடி வந்து தற்கூரின்ற அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பயன்படுத்துறாரு. 2019 நீங்க மோடிக்கு துரோகம் பண்ணீங்க, அவங்க வாரணாசிக்கு போகல, இந்த மாதிரி அலிகேஷன் வைக்கிறாரு. சொன்ன அவரே 21 இவர் கூட கூட்டணி வச்சாரு. ஸோ இவ்வளோ அக்ரெசிவ் அட்டாக் காரணமே பிஜேபி திமுகவோட ஒரு ப்ராக்சிமிட்டி தான் அதிமுக வைக்கிற ஒரு வாதம்.
சொல்லிட்டு போறாங்க. அதுல என்ன ஆகி போச்சு இப்போ?
ம்
ஸ்டாலின் கலைஞருக்குள்ள எதிர்ப்பு போட்டு ஸ்டாலின் கிடையாது.
ம்
Say no to drug and டிஎம்கேன்னு சொன்னாங்க. நாடார் அதை எடுத்தானா?
ம்
தேவர் அதை எடுத்தானா? கொங்கு வேளாளர் நீங்க போராக்கில் கூட்டணி போனனால உங்களை விட்டு போயிட்டானே, ஒரு செக்ஷன் ஃபுல்லா போகல.
ம்
இது பிராமண அதை எடுத்தாரா?
ம்
பிராமணர்கள் அதை எடுத்தாங்களா? புறமொழியாளர் எடுத்தாங்களா? யார் எடுத்தா? வன்னியர் மட்டும் அதை எடுத்தாங்க.
அப்போ அதுக்கு வேற காரணம் இருக்கு. திமுக எதிர்ப்பு, அந்த இதெல்லாம் உப்பு இல்லாத சத்தவாதம், இருட்டை கொண்டு ஓட்டை அடைக்க வாதம், 4 பேர் சும்மா பொய்யா போலியா பேசிட்டு இருப்பானே தவிர களம் அது இல்லை. களம் நாங்க சொன்னது நடக்குங்கன்னு களத்துல நாங்க ஜெயித்திருக்கோம். களத்துல நாங்க ஜெயித்த இடம் டிக்ளேர் பண்ணோம். நாடார் பெல்ட்டுக்குள்ள எடப்பாடி டெபாசிட் இழக்க வைப்போம், களத்துக்குள்ள ஒர்க் பண்றோம்னு சொன்னோம், செய்து காட்டணும். அதான் களம்.
ஓகே, இப்போ திமுக கலைஞருக்கு இந்த எதிர்ப்பு ஸ்டாலினுக்கு இல்லைன்னு உங்களுக்கு தெரியுது. எடப்பாடி பழனிசாமிக்கு இது தெரிஞ்சிருக்கும். அவர் IT wing இது தெரிய தேவையில்ல, அவருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அவர் வந்து ஏன் ராகுல் காந்தியை கூப்பிடல அப்படின்ற மாதிரி வாதங்கள் இன்னும் வச்சுட்டு சுத்திட்டு இருக்காரு.
ஏன்னா ராகுல் காந்தி அது வாழ்த்து தெரிவிச்சிட்டாரு, சிதம்பரமே வாழ்த்து தெரிவிச்சிட்டாரு. அப்ப ஸ்டாலின் எவ்வளவு முக்கியத்துவமானவர், வெற்றியில இருக்கக்கூடியவர், கலைஞர் ஜெயலலிதா எம்ஜிஆரோட உயர்ந்து இருக்காரு, 22 எம்பில இருக்கிறாருங்கிறது ஃபேக்ட். இவற்றை ஒண்ணும் இல்லை, வெற்றியும் இல்லை, தோல்வி வளையத்துல இருக்கிறாரு. வன்னியர்களால ரெண்டாவது இடத்த வன்னியர் பெருந்தலைவரா தக்க வச்சுட்டு இருக்காரு. அதுதான் உண்மையான நிலைமை. பட் ஸ்டாலின் தோற்கடிக்கப்பட முடியாதவர்ல நம்ம அதுக்கும் நம்மகிட்ட வீகங்கள் இருக்கு. எல்லாரும் ஒத்து வரணும்.
சரி சார், பார்ப்போம் அடுத்த கட்ட அரசியல் எப்படி போகுதுன்னு. இவ்வளோ தூரம் வந்து இணைஞ்ச கேள்வி பதில் சொன்ன சார். Thank you sir.
நன்றி.